எதுக்காக இப்போ
பெண்ணுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. பெண்ணுக்கு
எங்களுக்கான முக்கியத்துவம் எங்களுக்கு கிடைக்குதுப்பா. நீங்க பெண்ணுன்னு சொல்லிட்டு உங்களை பத்தி மட்டும் தான் நீங்க பேசியிருக்கணும். மகளிர்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமா நீங்க பேசியிருக்க கூடாது. அதனாலதான் நான் வந்தேன்.
இதை ஆரம்பிச்சதுலேருந்து எனக்கு மன உளைச்சல் தானா.
என்னம்மா மன உளைச்சல் உங்களுக்கு?
ஆமாண்ணா, எல்லா விஷயத்துலையுமே சரி. ஃபஸ்ட்டு நாங்கள் ஆரம்பித்தப்போ இங்கே.
Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லா தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ரீசன்ட் டேஸ் ஒரு 4 or 5 டேஸுக்கு முன்னாடிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் வந்து பயங்கரமாக வைரலாக சுற்றிட்டுருக்கு. அரியலூர் மாவட்டம், அங்கே தமிழக வெற்றி கழகம் சார்பாக பார்த்தீங்கன்னா கொடி ஏற்றிட்டு அதை இறக்கியிருக்காங்க. ஸோ நிஜமாலே தளபதி ரசிகன்ற ஒரு உணர்வும் அவரோட தொண்டர் தோழர்ன்ற உணர்வில் எனக்கு அந்த கொடி இறங்குனதில் ஒரு வருத்தம் அதிகமாக இருக்குது. ஆனால் விஜய் அண்ணனுக்கு இப்படி நடந்திருக்கான்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது. அது என்னன்றதை டீட்டெயிலான விஷயம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நிறைய நியூஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த கொடி இப்போ திரும்ப ஏற்றியாச்சு. ஸோ ஒரு மகளிரணி சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம்தான். அதோட ப்ராப்பரான விஷயம் என்னன்னு சொல்லி டீட்டெயிலாக உள்ளே இறங்கி விசாரித்தேன். நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்தது. நீங்கள் ஆல்ரெடி எல்லா நியூஸ்லேயும் பார்த்துருப்பீங்க. அதுலேருந்து அவங்க பேசின விஷயங்கள், ப்ரெஸ் மீட்லாம் கொடுத்துருந்தாங்க, அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இன்னும் டீட்டெயிலாக நமக்கு எக்ஸ்க்ளூசிவாக 2-3 வீடியோஸ் கிடச்சிருக்கு. அங்கே ரியாலிட்டியாக என்ன நடந்திருக்குன்ற விஷயமும் நமக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக அது பொதுமக்களுக்கு சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. அதனால் அந்த வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணா நம்ம எல்லாருக்குமே ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று தோழர்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தார். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா கேட்டகரியிலையும் பார்த்தீங்கன்னா மகளிருக்கு முன்னுரிமை இருக்கணும், எதுவாக இருந்தாலும். இப்போ சமீபத்தில் நீங்கள் எல்லா அரசியல் கட்சியிலும் பார்த்துருப்பீங்க, எதுவாக இருந்தாலும் அங்கே மாவட்ட தலைவர் வந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் எல்லாமே ஆண்களுக்கு தான் முன்னுரிமை. பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா மகளிர் அணின்ற ஒரு பேரில் இருப்பாங்க, ஏதாவது ஒரு அணியிலையோ அங்கேயாவது இருப்பாங்க. அந்த வார்டு மகளிர் ஏதாவது வந்ததுன்னா அதுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணுற மாதிரி பண்ணுவாங்களே தவிர மகளிரை முன்னிறுத்தி எந்த இடத்துலையும் பண்ணது கிடையாது. ஸோ நம்ம கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொள்கை ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா அஞ்சலை அம்மாளும் சரி, வேலு நாச்சியாரும் சரி, இவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னுரிமை. இது வந்து எந்த கட்சியிலும் பண்ணி எனக்கு தெரியல. மகளிரை முன்னுரிமை நிறுத்தி நடத்துகிற முதல் கட்சி எனக்கு தெரிஞ்சு நம்ம தமிழக வெற்றி கழகம் தான் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தமிழகம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய பேராகவும் இருந்தது. இப்போ சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அதை பற்றி நம்ம ப்ரௌடாக ஃபீல் பண்ண வச்ச ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, பரவாயில்ல அவங்களோட கொள்கை தலைவர்களில் இவங்களை சேர்த்ததில் ரொம்ப ப்ரௌடாக இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் என்கிட்ட சொல்ல ஆரம்பித்தாங்க. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் சேனலில் ஒரு நியூஸ் ஒன்று வருது. அதாவது ஒரு லேடி ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா பேசுகிறாங்க, மீடியா எல்லோரும் வந்திருக்காங்க, தளபதியோட கொடியை அவுக்குறாங்க. அவங்க கொடியை அவுத்து கையில் வச்சுட்டு பேசுகிறாங்க, நான் தமிழக வெற்றி கழகத்துலேருந்து விலகுறேன், எனக்கு இங்கே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. அதாவது பார்த்திங்கன்னா அவங்க என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்கன்னா, மகளிருக்கு விஜய கட்சியில் வந்து முன்னுரிமை இல்லை, மதிப்பு இல்லை, இவங்க வந்து எங்களுக்கு வந்து உரிமை கொடுக்க மாட்டாங்க, ஸோ மரியாதையே கிடையாதுன்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுக்குறாங்க. அதை பார்த்தீங்கன்னா கட் பண்ணிவிட்டு நமக்கு உங்களுக்கு தெரியும் அவங்க நெகட்டிவிட்டி பரப்புறதுக்கு ஒரு கூட்டமே சுற்றிட்டு இருக்குன்ட்டு. ஸோ அதை பார்த்தீங்கன்னா டிஎம்கேயோட ஐடி விங்லையும் சரி, நிறைய நமக்கு எதிர்கட்சி நம்மளை சுற்றி எவன் வேலை செய்கிறோம் இவனுங்க எல்லாத்தையும் இதை கட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஃபார்வர்ட் பண்ணுறது, ஆன்லைனில் ஃபார்வர்ட் பண்ணுறதுன்னு சொல்லி பல இடத்துல ஃபார்வர்ட் பண்ணுறாங்க. எனக்கே நிறைய பேர் இதை டேக் பண்ணாங்க, என்ன நண்பா இப்படிலாம் நடக்குது, நீங்கள் தான் சொன்னீங்க மகளிருக்கு முன்னுரிமைன்ட்டு, என்ன இந்த மாதிரிலாம் விஷயம் இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் என்னை டேக் பண்ணாங்க. ஸோ நான் இதை பார்த்தேன், இதை பற்றி வீடியோ பண்ணலாமா, இது என்னவா இருக்குன்னு சொல்லி சரி இதை பற்றி விசாரிச்சு பார்ப்போம்னு சொல்லி அங்கே இருக்கிற நிர்வாகிகிட்ட ஒருத்தர்கிட்ட பேசினேன். அப்போது ஒரு விஷயம் ஒன்று நடந்தது. ஸோ இதெல்லாம் நடந்து முடிஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு 2 நாள் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் வருது. அதே இடத்துல கொடி அவங்களே ஏற்றிருக்காங்க. யார் இறக்குனாங்களோ அந்த லேடி, அந்த மகளிரே பார்த்தீங்கன்னா அதை ஏற்றிருக்காங்க. ஸோ அவங்க பேர் பார்த்தீங்கன்னா பிரியதர்ஷினி. அவங்க தான் அந்த அரியலூர் மாவட்டத்தில் காரைக்குடி என்னமோ ஒரு ஏரியா நினைக்கிறேன், தெருவுன்னு நினைக்கிறேன், அந்த இடத்துல தான் இந்த விஷயம் நடந்திருக்கு. ஸோ இதை சொல்லி முடிச்சோன்னா பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்வு வந்துச்சுன்னே சொல்லலாம். தமிழக வெற்றி கழகத்தில் இந்த மாதிரி நடக்குதுன்னு சொல்லி கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாருமே. பரவாயில்ல, ஒரு மகளிர் வந்து வெளியே வந்து ஓப்பனாக ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாங்க, இப்படி தான் நடக்குது அவங்க கட்சியிலன்னு சொல்லி நிறைய பேர் சந்தோஷப்பட்டாங்கன்னே சொல்லலாம். ஸோ உள்ளே இறங்கி விசாரிச்சோன்னா ஒரு செம்ம ஒரு மேட்ரு ஒன்று கிடச்சிது. விஷுவல்ஸும் நிறைய எடுத்துகிட்டு வந்திருக்கேன், அதை பாருங்கள். இந்த வீடியோ முடிச்சோன்னா எண்டில் போடுறேன். அதாவது அரியலூர் மாவட்ட தலைவர் சிவா அவர் பார்த்தீங்கன்னா காரில் போயிட்டுருக்கார். அதாவது இந்த நிகழ்ச்சி வந்து நிகழ்ச்சிக்காக வந்துட்டு காரில் போயிட்டு இருக்கும்போது ஒரு 2 பேர் டூ வீலரில் வந்து மடக்கியிருக்காங்க. அது ரெண்டும் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரியதர்ஷினி அவங்களோட ரிலேட்டிவ், அண்ணன் தம்பின்ற மாதிரி சொல்கிறாங்க. ரிலேட்டிவ்ஸ் 2 பேர் வந்திருக்காங்க. ஸோ இவங்க 2 பேரும் எந்த கட்சியில் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் டிஎம்கேல இருக்காரு, ஒருத்தர் விசிகேல இருக்காரு. 2 பேருமே கட்சியை சார்ந்தவங்க தான். இவங்க 2 பேரும் வந்து நிற்கிறாங்க. வந்து நின்னோடனே இந்த மாதிரி அவங்கக்கிட்ட ஒரு தகராறு நடக்குது. இந்த மாதிரி பிரியதர்ஷினியை சம்மந்தப்பட்டு இந்த கொடியேற்றுற நிகழ்ச்சியை பற்றியும் ஒரு டிஸ்கஷன் ஒன்று நடத்தி ஒரு சின்ன, அதாவது வழிமறைச்சி ஒரு பிளாக்மெயிலு, ஒரு அடிதடின்ற மாதிரி ஒரு டாக் ஒன்று நடந்திருக்கு. அதெல்லாம் தாண்டி இவங்க கிளம்பிட்டாங்க, கிளம்பி போயிட்டாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா கொடி ஏற்றுனாங்க தெரியுமா, அந்த கொடி ஏற்றி முடித்து இந்த கொடி இறக்கும்போது கரெக்டாக நீங்கள் நோட் பண்ணிங்கன்னா தெரியும், அது ஒரு கிராமமான ஒரு ஏரியா, உள்ளே இருக்கிற ஒரு கிராமம், அரியலூர் மாவட்டத்திலே உள் கிராமம். அதுக்குள்ளே மீடியாலாம் வர்றது அவ்வளோ கடினம் கூட சொல்கிறாங்க, யாரும் கூப்பிடாம யாரும் வரமாட்டாங்க. ஆனால் இந்த கொடி அவுக்கும்போது மட்டும் அந்த பிரியதர்ஷினி அவங்கள சுற்றி மீடியாலாம் வந்திருக்காங்க. இது எப்படி எதனால் வந்தாங்க யோசிச்சு பாருங்க. இந்த கொடியேற்றுற ஃபங்க்ஷனுக்கெல்லாம் யாரும் வரல, இறக்கும் போது கரெக்டாக மீடியா முன்னாடி வச்சு இறக்குறாங்கன்னா இதோட மோட்டிவ் என்னவாக இருக்கும், நம்ம ஈஸியாக கெஸ் பண்ண முடிஞ்சது தான். ஸோ இவங்க அண்ணனுங்க 2 பேரும் சேர்ந்து இந்த நம்ம தமிழக வெற்றி கழகத்தை ஏதாவது டவுன் பண்ண சொல்லி ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா மாநாட்டில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, மாநாட்டில் சேரில் ஒரு 3 பேர் உட்காந்து கேமராவை கீழே வச்சு எடுத்திருப்பாங்க, சரக்கு அடிக்கிற மாதிரி ஒரு வீடியோ கிளிப்பிங் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி விஜய் அண்ணனை தாழ்த்தணும், நம்மளோட கட்சியை வந்து வேற ஒரு பேரை கொண்டு வரணும்னு சொல்லி புதுசாக ஒரு, அதாவது ஷார்ட் ஃபிலிம்னு சொல்லுவாங்க, இந்த ஷார்ட் ஃபிலிம் விஷயம்லாம் இந்த இடத்துல பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த கொடியை உக்கிற அந்த இன்சிடென்ட் பார்க்கும்போது எனக்கு ஃபஸ்ட்டு பார்க்கும்போது இது வந்து ரிஜிஸ்டரே ஆகலை. அதுக்கப்புறம் இந்த விஷயம்லாம் விசாரிக்கும் போது தான் தெரிஞ்சுது கரெக்டாக மீடியா வர வச்சு இது ஒரு பப்ளிசிட்டிக்காகவே பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ இந்த மகளிருக்கு இங்கே முன்னுரிமை இல்லைன்னு சொல்லி அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுத்தோன்னே அரியலூர் மாவட்டத்தில் இருக்கிற மகளிர் அணி எல்லாருமே திரண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். இதுதான் ஒரு ஹைலைட்டான பாயிண்ட்டு. ஸோ இதை பார்க்கும்போது நிஜமாலே ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட நிறைய மகளிர் அணி வந்து திரண்டு வந்துட்டாங்கன்னு சொல்லலாம். அந்த ஏரியாவில் வந்து நம்ம அந்த பிரியதர்ஷினி அவங்கள கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எதனால் நீங்கள் கொடியை கட்டினீங்க, எப்படி நீங்கள் தளபதி அவங்க கட்சியில் பெண்களுக்கு உரிமை இல்லை, பெண்களை வந்து முன்னிறுத்தி எதுவுமே பண்ண மாட்டாங்க, நீங்கள் எப்படி ஸ்டேட்மெண்ட் கொடுக்கலாம்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு அவங்க பதில் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஸோ சொல்ல ஆரம்பிக்கும் போது திரும்ப நம்ம கூட நம்ம சார்ந்து நிறைய பேர் மகளிர் போனாங்களா, அவங்களாம் பேக் டு பேக் கேள்வி கேட்குறாங்க. எப்படி நீங்கள் சொல்லலாம், உங்களுக்கு பணம் தான் பிரச்சனை. அவங்க சொல்கிறாங்க நான் 15,000 செலவு பண்ணேன், 15,000 செலவு பண்ணேன். அப்புறம் இவங்க கணக்கு எல்லாமே எடுத்துகிட்டு வந்து நிர்வாகிங்க எல்லாருமே வந்து சர மாதிரியாக கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்கள சுற்றி கிட்டத்தட்ட ஒரு 10-20 பேர் நிறைய பேர் வந்து நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. கேள்வி கேட்டோன்னா அவங்க திணற ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லை நான் அப்படி சொல்லலை, நான் இப்படி சொல்லலை. சரி நீங்கள் கட்சியை விட்டு விலகிட்டீங்கன்னு சொல்லியாச்சுல, ஓகே உங்களுக்கு எவ்வளோ செலவாயிருக்கு, இப்போ இந்த கொடியேற்றுறது நீங்கள் எவ்வளோ 15,000 செலவாயிருக்கா, சரி ஓகே அந்த கேஷை நாங்கள் கொடுத்துட்றோம். அதாவது நம்ம கட்சியை சார்ந்தவங்கலாம் சொல்கிறாங்க அந்த பேமெண்ட்டை நாங்கள் கொடுத்துட்றோம், ஸோ நாங்கள் கொடி இங்கே ஏற்றிக்கலாமான்னு கேட்கும்போது இல்லை நான் வச்ச கம்பத்தில் நீங்கள் ஏற்றக்கூடாது, இது நான் வச்ச கம்பம், நீங்கள் வேணால் பக்கத்தில் வச்சுக்கோங்க. சரி ஓகே நாங்கள் பக்கத்தில் ஏற்றிக்கலாம்ல, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல அப்படின்னா, இல்லை எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் வேணால் யோசிச்சுட்டு வந்து சொல்லுங்கம்மான்னு சொல்கிறாங்க. யோசிச்சுட்டு வந்து அவங்க ரிட்டன் வராங்க. ரிட்டன் வந்துட்டு இல்லை நாங்களே கொடி ஏற்றுறோம். அதாவது யோசிச்சு பாருங்கள், அந்த பிரியதர்ஷினி அவங்கள பிரெயின் வாஷ் பண்ணியிருக்காங்க. அங்கே இருக்கிற 2-3 பேர் வேறு கட்சியை சார்ந்தவங்க தமிழக வெற்றி கழகத்தோட பேரை வச்சு ஒரு கேம் ஒன்று விளையாடிட்டு இருக்காங்க. பிரியதர்ஷினிக்கு இது புரியல. ஸோ நம்ம நிர்வாகிங்க, அதாவது எல்லாரும் என்ன நினச்சாங்கன்னா, இந்த கட்சியை சார்ந்தவங்களாம் என்ன நினச்சாங்கன்னா, நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு மீடியாவில் கொடுத்தா தமிழக வெற்றி கழகம் இந்த சைடே வரமாட்டாங்க, நெகட்டிவ் நியூஸ் ஆகிடும். ஸோ பொதுமக்கள் இடையில பார்த்தீங்கன்னா கெட்ட பேர் வந்துடும், நம்ம கட்சியில் நம்ம நல்ல பேர் எடுத்துடலாம், தமிழக வெற்றி கழகத்தை டவுன் பண்ணான்ற மாதிரி ஒரு மென்டாலிட்டியில் அவங்க பண்ணாங்க. அவங்க எதிர்பார்க்காத விஷயம் என்னென்னா, நம்ம கட்சியில் இத்தனை பேர் திரண்டு அந்த கிராமத்துக்கு வருவாங்கன்னு அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ அரியலூர் மாவட்ட தலைவரும் அங்கே நிர்வாகிங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மகளிர் அணியை சேர்ந்த நிறைய பேர் அங்கே திரண்டு வந்து அவங்களை கேள்வி கேட்க ஆரம்பித்தோடனே எல்லாருமே ஆடி போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஊர் மக்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு பயங்கரமான சப்போர்ட்டுன்னு சொல்லலாம். அவங்க எல்லாருமே கூட நின்று சப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்களே கேள்வி கேட்டதுக்கு என் வீட்டில் நின்று பேசுறது வெளியே நின்று பேசுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே வெளியே வந்தது. ஸோ எந்த நியூஸ்லையும் என்ன எக்ஸ்க்ளூசிவாக நம்ம ரோட்சைட் அம்பானிஸில் தான் அந்த வீடியோ நம்ம ஷேர் பண்ணுறோம். வேறு எந்த நியூஸ் சேனல்லையும் இந்த வீடியோஸ் வந்து நீங்கள் பார்த்துருக்க முடியாது. ஸோ அங்கே நடந்த விஷயம், அவங்க பேசின டிபேட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இப்போ நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, நீங்கள் ஆல்மோஸ்ட் இந்த வீடியோ பார்த்து முடிச்சோன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும் என்ன விஷயம் நடந்திருக்குன்ட்டு. ஸோ பிரியதர்ஷினிக்கு நம்ம மகளிர் அணியெல்லாம் சேர்ந்து அவங்களுக்கு அறிவுரை சொல்லி இதுதான் விஷயம், தளபதி விஜய்னா பெண்களுக்கு எந்த அளவுக்கு மரியாதை கொடுக்குறாரு, கொள்கை தலைவரில் பெண்களை முன்னிறுத்தி வச்ச நான் கட்சி நம்ம தமிழக வெற்றி கழகம்ன்றதை எடுத்து சொல்லி எல்லா விஷயமும் புரிய வச்ச அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா திரும்பவும் பார்த்தீங்கன்னா பிரியதர்ஷினே நம்ம மாவட்ட தலைவர் அவரை வச்சு அந்த இடத்துல கொடியேற்றிருக்காங்க. ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக எனக்கு அந்த கொடி இறக்குனதுல ஒரு வருத்தம் இருந்தாலும் அதே இடத்துல நம்ம அண்ணன் கொடி ஏறி நீ பறந்தது பார்த்தீங்களா. இப்போ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எங்கேயுமே நமக்கு கொடியேற்ற பர்மிஷன் கிடையாதுங்க. எல்லா கட்சி கொடியும் ஏற்றலாம், தமிழக வெற்றி கழகம் கொடி மட்டும் ஏறக்கூடாதுன்றதுல ஒத்த காலில் நிற்கிறாங்க. கார்பரேஷன்லையும் சரி, காவல் நிலையத்திலும் சரி, நம்ம கவர்மெண்ட்டும் சரி, விஜய் அவர்களோட கொடி ஏறக்கூடாது, அவரோட மன்றங்கள் திறக்கக்கூடாதுன்றதுல உறுதுணையாக அதை ஆணித்தனமாக இருக்கிறாங்கன்னே சொல்லலாம். ஸோ அதெல்லாம் தாண்டி நம்ம வந்திருக்கோம். ஸோ அந்த வீடியோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். பார்த்து முடிச்சுட்டு இதெல்லாம் பார்த்து முடிச்சோன்னா உங்களுக்கு மைண்டில் ஒன்று தோணும், அது என்னன்றதை மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அரியலூரில் அந்த பேசினவங்கள பார்க்கும்போது எனக்கு ரொம்ப போல்டாக பேசியிருந்தாங்க. அவங்களுக்கு இந்த நேரத்தில் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். எந்த இடத்துல நம்ம அண்ணனை கைவிடக்கூடாது, நம்ம அண்ணன் கொடி எல்லா இடத்துலையும் பறக்கணும்னு சொல்லி தோழர்கள் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் இப்போவும் தமிழகத்தில் பல இடத்துல தமிழகம் வெற்றி கழகத்தோட கொடி ஏறிட்டே இருக்குது. ஸோ மீதி கட்சியெலாம் இதை கம்பேர் பண்ணும்போது இதுவாக வேறு ஏதாவது கட்சியாக இருந்தால் இந்த மாதிரி இன்சிடென்ட் நடந்திருந்தா ஐயோ இந்த பொண்ணு பஸ்ஸில் பேசிட்டாங்களே இனிமேல் நம்ம அந்த சைடே போகக்கூடாதுன்னு சொல்லி எவனுமே அந்த சைடே போக மாட்டாங்க. ஏன்னா தமிழக வெற்றி கழகம் உண்மையை வெளியே கொண்டு வரதுக்காக அந்த அளவுக்கு தளபதியோட பேர் கெட்டு போகக்கூடாதுன்றதுக்காக அந்த இடத்துல வந்து நின்று அதை போராடி அந்த கொடி ஏற்றுனாங்க பாருங்கள். அதுதான் தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகத்தோட தோழர்களும். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இந்த வீடியோ பண்ணுறதுல. ஸோ உங்கள் கருத்துக்கள் எல்லாமே கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நிறைய பேர் சொன்னீங்க பிரதர் நோட்டிஃபிகேஷன் வரலன்ட்டு. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் ஒரு பட்டன் இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் ஒன்று இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வரும். நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் சொல்லிட்டு இருக்கீங்க நோட்டிஃபிகேஷனே வரலன்ட்டு. ஸோ அதை கிளிக் பண்ணி வைங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்னும் நிறைய தளபதியை பற்றியும் தளபதியோட தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் வீடியோஸ் பேக் டு பேக் நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கும். உயிர் உள்ளவரை தளபதியை பற்றி பேசிக்கிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போம் கைஸ். டாடா, டேக்கர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.
ரெண்டு பேரும் காரை நிப்பாட்டுறாங்க. இங்கேருந்து போகும்போது நிப்பாட்டி அவங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேர் போல் இருக்கு. இப்போ ஒரு உதாரணத்துக்கு உங்கள்கிட்ட கேட்குறேன், என் வீட்டில் பிரச்சனைனா நான் தான் பேசிக்கணும். பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு வேலை இல்லை, பக்கத்து ஊருக்காரனுக்கு சுத்தமாக வேலை கிடையாது. புரியுதுங்களா? வேற ரெண்டு கட்சிக்காரங்க இறங்கி மாவட்ட தலைவர்கிட்ட பேசும்போது நம்ம சொல்கிறோம், உங்க ரெண்டு பேரும் வேற கட்சிங்க, உங்களோட இன்வால்மெண்ட் எங்கள் கட்சிக்கு தேவையில்லை, எதா இருந்தாலும் தலைமை பேசி முடிவெடுத்துக்குன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாச்சு. மறுநாளே அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா ப்ரெஸ் மீட் அரேஞ்ச் பண்ணி இதுமாரி வந்து நாங்கள் எங்கள் ஒய்ஃப்லாம் இதில் இருக்குது, நாங்கள் வந்து மகளிர்லாம் நாங்கள் எங்கள் மகளிருக்கு மரியாதை தளபதி தர மாட்டேங்கிறாருன்னு ஒரு தவறான ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணி இது வந்து பெரிய இஷ்யூ ஆயிடுச்சுமா.
அதை நாங்கள் போய் கேட்டோம் சார்.
ம்,
அவங்க எங்கள் வீட்டில் நின்று பேசாதீங்க, வெளில போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அந்த மகளிர் சொல்கிறாங்க.
சொல்லிட்டாங்க.
ம் ம்
செய்யலாமா அந்த பையன், அந்த பொண்ணோட வீட்டுக்காரர் என்ன கேட்குறாரு, எங்க கொழுந்தனார் பையன் தான் அந்த பையன்.
ம்.
நான் போய் கேட்டேன், இந்த மாதிரி செய்யலாமா ஐயே, செஞ்சு தப்பு தானே அப்படின்னு கேட்கறதுக்கு, என் வீட்டில் நின்று பேசாத, அந்த கட்டை இருக்கிற இடம் உனக்கு தெரியுமா அப்படிங்க.
ம்.
நான் வெளியூர்ப்பா, நான் இந்த ஊர் இல்லை, எனக்கு எப்படி கட்டை கட்டுறது எனக்கு தெரியாது, அது செயல்பாடு என்னன்னு எனக்கு தெரியாது.
ம். ம். ம்.
நீ தானே வார வாரம் வந்து முட்டை கொடுத்த, பால் பிரெட்டுலாம் பிள்ளைங்களுக்கு கொடுத்த, அது உனக்கெல்லாம் தெரியும், எங்களுக்கு என்னன்னு தெரியாது.
ம். ம். ம்.
நான் வெளில நின்று பேசுகிறேன் அப்படின்ட்டு நான் வெளில வந்துட்டேன்.
வீட்டில் நிற்காதீங்கன்னு சொல்லிட்டாங்க சார்.
ஆமாம்.
நிக்காதீங்கன்னு சொல்லிட்டாங்க.
நிற்காதீங்க, வெளில போங்கன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள்
ஏன்னா அவங்களோட அணுகுமுறையே அப்படிதான் இருக்கு. நேராக போயிட்டு அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நேரக்டாக கரெக்டாக எல்லாம் நினைக்கிறாங்க. படிப்படியாக படிச்சு முடிச்சு போனாதான் அடுத்த ஸ்டேஜ் போக முடியும். அது அவங்களுக்கு தெரியல. அவங்க திடீர்னு அவங்க என்ன எண்ணத்துல ஆக்சுவலாக கட்சியை வளர்க்கவும் வரல, அவங்க இந்த ஊருக்கு நல்லது செய்யவும் வரல, அவங்க ஏதோ அவங்கள வளர்த்துக்க வந்துட்டாங்கன்னு மட்டும் தெளிவாக தெரியுது.
இருக்கு சிஸ்டர்.
நீங்க பண்ண செலவுக்கு தானே 15,000 ரூபாய் நான் செலவு பண்ணிட்டேன்னு பேசுறீங்க இல்லையா?
அவங்களுக்கு இண்டிவிஜுவலா எல்லாமே சொல்லிட்டாங்களே, அவங்க தானே செஞ்ச மாதிரி சொன்னாங்க, அறிமுகப்படுத்திட்டாங்க.
ஆனா நமக்கு இங்க இருந்து பார்க்கும்போது நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணாதான் இதுதான்.
வேணாம், அப்படி வேணாலும் வாங்கிங்க சிஸ்டர்.
35,000 ரூபாய் கொடுத்துருங்க, நம்ம பக்கத்துல வந்து கொடி ஏத்திக்கிறோம்.
நான் பணத்துக்காக இறங்கவே இல்லை சிஸ்டர், பணத்துக்காக இறங்கவே இல்லை
இல்ல எனக்கு புரியுது. நான் என்ன சொல்றேன்னா, நமக்கு இப்ப கொடி இறங்குன கொடி ஏறணும் மேல.
நீ அதெல்லாம் நீ எதுக்கு பேசாத
சிஸ்டர். சின்ன வயசுல யூத்து எப்போ பணம் வந்தது சிஸ்டர்?
மேடம்.
கட்சியே.
ஒன்றும் இல்லை, எங்களுக்குன்னு ஒரு இயக்கம் இருக்குது தளபதிக்கு.
இல்ல நான் என்னன்னா இப்போ இல்ல இல்ல வந்து இப்போ மகளிருங்கிறதுனாலதான் நான் பேசுறேன்.
எங்கள் பசங்களை வர விட்டு.
அவங்க பேசட்டும், அவங்க பேசட்டும்.
ம் சரி.
நீங்க ஏதாவது பேசுற மாதிரி இருந்தா நான் வெளியில இருந்து வேணாலும் கூப்பிட்டுக்கிறேன். நம்ம கட்சியில இருந்து வருவாங்க. நான் மகளிர்கிட்ட மகளிரா பேச வந்திருக்கேன். நீங்க என்ன பண்ணணும்னு சொல்றீங்க? இப்ப எனக்கு நம்ம ஊர்ல
அதான்
சரி, ஃப்ரீயா பொண்ணா இருக்கணும்.
நம்ம தளபதி கொடி இறங்குன கொடி ஏறணும், சரிங்களா? அப்ப நீங்க 35,000 ரூபாய் கொடுத்துட்டு நீங்க விளைவிக்கிறதுக்கு ரெடியா இருக்கீங்களா?
அப்படி இல்லை சிஸ்டர், எங்க வீட்டுக்காரோட உழைப்பு இருக்குது. நான் வந்து இந்த இடத்துல நின்று கல் எடுத்து கொடுத்து மண் எடுத்து கொடுத்து
நீங்க நாங்க ஏத்தல. உங்களுக்கு சம்மதம் அப்படின்னா நீங்க என்ன செலவு பண்ணீங்களோ அந்த காசை வாங்கிக்கோங்க. கட்சியில இருந்து கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காங்க.
எனக்கு காசு வேணாம் சிஸ்டர். நீங்க எவ்வளவு கொடுத்தாலும் சரி, எனக்கு காசே வேணாம் சிஸ்டர்.
நீங்க சொல்றீங்கல்ல, இப்ப நான் வந்து யூத்து தளபதியோட ரசிகைன்னு சொல்றீங்கல்ல, அப்ப நமக்கு கொடி ஏத்துன கொடியை நீங்க இறக்கிருக்க கூடாது இல்லையா?
எனக்கு பணமே வேணாம் சிஸ்டர், வேணாம் எனக்கு பணம் வேணாம்
நீங்க பேசியிருக்கணும்ல. சரி, பணம் வேணான்றீங்க, கொடி ஏத்தக்கூடாது. இப்ப உங்களுடைய மோட்டிவ் என்ன? என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
சிஸ்டர். நான் கொஞ்சம் பேசலாமா உங்கள்கிட்ட?
ஆஹா ஆஹா, அதெல்லாம் வாய முடியாது.
அவங்க மட்டும்தான் உறுப்பினரா இருந்தாங்க, அவங்க பேசட்டும். நான் அதனாலதான் நான் பேசுறேன். என் பின்னாடி வந்தவங்க யாராவது பேசியிருக்காங்களா? இல்ல, அவங்க பேசுறாங்க, நான் பேசுறேன். நீங்க சொல்லுங்க, என்ன பண்ணணும்ன்றீங்க? இப்போ சமரசமா போயிடலாம் அப்படின்னா செலவு பண்ண காசை வாங்கிட்டு அப்போ
எங்க எனக்கு வேணாம் சிஸ்டர். சமரசமா நான் பணம் வாங்குறதுக்காக நான் இவ்வளவு கஷ்டப்படல சிஸ்டர்.
சரி, அப்போ என்ன எதுக்காக இப்போ
பெண்ணுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல, பெண்ணுக்கு
எங்களுக்கான முக்கியத்துவம் எங்களுக்கு கிடைக்குதுப்பா. நீங்க பெண்ணுன்னு சொல்லிட்டு உங்களை பத்தி மட்டும்தான் நீங்க பேசியிருக்கணும். மகளிர்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமா நீங்க பேசியிருக்க கூடாது. அதனாலதான் நான் வந்தேன். இப்போ நான் வந்து இங்க உள்ள இருக்கேன்னா, நான் மகளிரா உள்ள வந்ததுல இருந்து பாத்தீங்கன்னா எனக்கான மரியாதை, அதாவது நான் உறுப்பினரா தான் வந்திருக்கேன். எனக்கான மரியாதை நான் எங்கெங்கெல்லாம் போனேனோ அங்கெல்லாம் எனக்கு ப்ராப்பரா கிடைச்சிருக்கு. அதனாலதான் இப்பவும் நான் இருக்கேன்.
எனக்கு எங்க ஊர்லயே கிடைக்கல சிஸ்டர்.
அதுதான்மா, அப்ப நீ வந்து உன்னோட தனிப்பட்ட முறையா நீங்க பேசியிருக்கணும் இல்லையா?
ஏன் நான் 10 பேரை வச்சிருந்தேன்ல சிஸ்டர், நான் 10 மகளிரை தானே வச்சிருந்தேன்.
நீங்க ஒட்டுமொத்தமா பேசியிருக்க கூடாதுல்ல.
நான் மட்டும் தனியாவா நின்னேன்?
அதுதான்மா, நீங்க ஆனா வரும்போது அரியலூர் மாவட்ட மகளிர் தான்மா வருது, உங்களுக்கு தனியா வரல. அது அது இப்ப வேண்டாம். அது இப்போ நீங்க இப்போ நமக்கு மகளிர்னு நீங்க ஒட்டுமொத்தமா நீங்க பேசியிருக்க கூடாது. அதனாலதான் நான் சொல்றேன்.
நான் எங்க மகளிருக்கு தான் சிஸ்டர் நான் சொன்னேன்.
சரி, இப்ப என்ன பண்ணலாம் சொல்லுங்க.
ரெண்டு வழிதான். ஒண்ணு, நம்ம இதே இடத்துல நம்ம தளபதி கொடியை ஏத்துவோம், நீங்க செலவு பண்ண காசை வாங்கிக்கோங்க.
இல்லை சிஸ்டர், அதெல்லாம் எனக்கு வேணாம் சிஸ்டர்.
அப்படி இல்லையா அவரு இப்ப செலவு பண்ண காசை 35,000 கொடுத்துருங்க, நாங்க பக்கத்துல கொடி ஏத்திக்கிறோம்.
ம் சரி.
எதுவா இருந்தாலும் இன்னைக்கு நடக்கணும், தளபதிக்காக இன்னைக்கு நடக்கணும்.
ஆ சரிங்க சிஸ்டர். அவங்க தனியாக ஏற்றிக்கிட்டோம் சிஸ்டர், அவங்க தனியாக ஏற்றிக்கலாம், இதில் ஏற்றக்கூடாது, அவ்வளோதான்.
ஏத்திக்கலாம் இல்லையா? உங்களுக்கு இந்த கொடியில ஏத்தக்கூடாது, அவ்வளவுதான். பிரச்சனை எதுவும் வேணான்றீங்க இல்லையா?
இல்லை சிஸ்டர், எனக்கு சரி சிஸ்டர், 35,000 கொடுங்கன்னு சொல்கிறீங்க, அது வந்து
நீங்க 35,000 ரூபாய் கொடுத்துட்றீங்களா?
ஆதாரம்.
ஆதாரம். அதே மாதிரி அந்த 35,000 அது 100 பேர் முன்னாடி எப்படி அறிவிச்சாங்க?
அது ஒண்ணும் பிரச்சனை இல்லை. அது எவ்வளவு செலவு, என்ன செலவு பண்ணிருக்காங்க, ரெண்டு பேருமா சேர்ந்து என்ன
இரு இரு இரு.
ஆதாரம் இருக்கு.
செலவு பண்ணிருக்காங்க, அந்த ஆதாரம் என்னவோ அது நம்ம பாத்துக்கலாம், அது பேசி முடிச்சுக்கலாம்.
ம் ம் சரி.
இப்ப எங்களுக்கு பிரச்சனை இப்ப என்னன்னா, இதுல ஏத்துறதா இல்ல பக்கத்துல ஏத்துறதா, இது மட்டும் தான் கூடாது, அவ்வளவுதானே.
இதுல ஏற்றக்கூடாது.
நாங்க பக்கத்துல இன்னைக்கே வந்துட்டு அண்ணா நான் வச்சு ஏத்திக்கலாம் இல்லையா? உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை இல்லைன்னா
ம் ஏற்றுக்கலாம்.
எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, நன்றி நன்றி.
சரிங்க.
சரி.
பொதுமக்களுக்கான அரசியல் களம் எங்களுடைய களம். இருங்க, நீங்க எப்படி உழைப்பை போட்டிருக்கீங்க? நீங்க மட்டும் இதை பண்ணல, உங்க கூட சேர்ந்தவங்களும் உங்களுக்கு பக்கத்துல இருந்தவங்களும் எல்லாரும் சேர்ந்து பொதுமக்களும் சேர்ந்து இந்த உழைப்பை போட்டுக்கிறீங்க. நீங்க எப்படி உங்களோட உழைப்பை மட்டும் சொல்லிட்டு எப்படி இல்லை நீங்க கொடியேற்ற முடியாது எப்படி நீங்க மறுக்கிறீங்க?
அந்த இவங்களுக்காக தானே மத்தவங்க வந்து
உங்களுக்கான தேவை என்ன? நீங்க நான் கட்சியிலேருந்து உறுப்பினர் போயிட்டு இருங்கம்மா, நாங்க
இரு இரு
நிக்கிறாங்க.
கட்சிக்காரங்க பேசிட்டு இருக்கோம்.
மத்தவங்க யாருக்காக வருவாங்க?
இரு இரு, யாரும் பேசாத.
இருங்கம்மா இருங்கம்மா, கட்சிக்காரர் பேசிட்டு இருக்காங்க மாதிரி.
இந்த கட்டைக்கு வந்து அந்த பையன் கூட வரல. ஆனால் இதே நம்ம கட்சிக்காரவங்க என் பின்னாடி நின்று எல்லாம் செஞ்சாங்க. அவங்களே தான் சொல்லியிருக்காங்க.
உங்க நம்ம கட்சிக்காரங்க வந்து நின்று செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு உரிமை இருக்கு. நீங்க வந்து நீங்க தனியா வந்துட்டீங்க, அவங்க என்ன வெளில வரல?
யாரு?
மத்த கட்சிக்காரங்க நீங்க சொல்றீங்கல்ல வெளியில வரலன்னா அப்புறம் என்ன?
நான் ஒன்றும் வெளில வரலையே.
வெளியில வரலன்னா சந்தோஷம், கை தட்டி கொடி ஏத்துங்க, அவ்வளவுதான்.
மகளிருக்கு மரியாதை.
வெளியில வரல, நீங்க கட்சியில இருந்து வெளியில வரல, நீங்க கட்சியில இருந்து வெளில வரல, கட்சியில இருந்து வெளில.
நான் என் பசங்களை வச்சு ஏத்துறேன். நான் ஏத்துறேன், நான் ஏத்தலன்னு சொல்ல. நான் என்ன என் பசங்களை நான் பேட்டி கொடுத்துருக்கேனா?
அப்ப இன்னும் தவெக கட்சியில தானே இருக்கிறீங்க,
இந்த சொல்லல,
நாங்க வந்து கட்சியை விட்டு வெளில
இன்னமும் தவெக கட்சியில தானே இருக்கிறீங்க.
நான் இருக்கேன்,
போயிட்டு நாங்க தளபதிக்கு ஓட்டு இல்லைன்னு நாங்க சொல்லவே இல்லைண்ணா.
அம்மா ஃபர்ஸ்ட் நீங்க நான் என்ன சொல்றேன், நீங்களும் உங்க ஹஸ்பண்டும் தனியா பேசிக்கிங்க. பேசிட்டு இருந்தா அப்புறமா ஒரு பதிவு பேசுங்க.
அப்படிலாம் இல்லையே, அப்படிலாம் நான் சொல்லலையே.
அவர் நான் கட்சியில இருக்கிறேங்கிறாரு. நீங்க இல்லைண்ணா, நீங்க உங்கள்கிட்ட வந்து எழுதி கொடுத்து பேச சொல்லியிருப்பாங்களா, அவங்கள்ட்ட தெளிவா பேசுங்க.
நான் கட்சியில தான் இருக்கேன். நான் இப்போ எந்த பேட்டியிலையாச்சும் நான் கொடுத்துருக்கேனா?
நீங்க கட்சியில இருக்கிறேங்கிறீங்க, உங்க மனைவி நான் கட்சி விட்டு வெளில போறேங்கிறாங்க. இப்ப நீங்க ரெண்டு பேருமே அடிச்சுப்பீங்களா? உங்க ரெண்டு பேத்துக்கும் நீங்க உங்க பிரச்சனையை பேச முடியுங்க, எங்க கட்சி பிரச்சனை நாங்க பாத்துக்கிறோம்.
இவங்க மட்டும்தான். நான் அடிப்படை உறுப்பினர்லேருந்து நான் இருக்கேங்க. நான் வந்து எதுவும் சொல்லல, ஒய்ஃபுக்காக தான் வந்து நேற்று நின்னேன். சரி, இப்போ இடையில வந்ததுனால தானே மரியாதை.
அவர்கள் பல்வேறு நலத்திட்டங்களை இங்கே செய்து சிறப்பாக செய்துள்ளார்கள். அவர்களுக்கு அரியலூர் மாவட்ட தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நான் வந்து அரியலூர் மாவட்டம் தாப்பலூர் ஒன்றியம் கார்குடி கிளை. இங்கே வந்து தமிழக வெற்றி கழகத்தில் 10 வருஷமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்துட்டு மகளிர் அணின்னு வரும்பொழுது ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி பிரியதர்ஷினின்னு ஒருத்தவங்க வந்தாங்க. சரி செயல்படுங்க, நம்ம தமிழக வெற்றி கழகத்தில் என்றைக்குமே பெண்ணுக்கு முன்னுரிமை உண்டு அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் அவங்கள நீங்கள் செயல்படுங்கன்னு சொல்லி எல்லாம் சேர்ந்து செயல்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. செயல்பட்டுக்கிட்டு இருக்கும்போது நேற்று கொடியேற்றும் திருவிழா முடிந்தது. நேற்று நல்லபடியாக மாவட்ட தலைவர்லேருந்து எல்லாரும் அண்ணன் எல்லாரும் வந்து கொடியேற்றி விட்டு சென்றார்கள். எல்லாம் சிறப்பாக முடிந்தது. நைட்டுக்குள்ளே திராவிட முன்னேற்ற கழகத்தின் கட்சிக்காரர்களும் விசிகா கட்சிக்காரர்களும் தமிழக வெற்றி கழகத்தின் அந்த பிரியதர்ஷினி அவர்களை இந்த கட்சியை விட்டு இவங்க செயல்படக்கூடாது, இவங்க நல்ல முறையில் வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு திருவிளையாடல் காரணமாக அந்த பெண்ணின் மனதை மாற்றி டிஎம்கேவும் விசிகாவும் தவறான முறையில் தவறான சிந்தனைகளை அந்த பெண்ணுக்கு உற்பத்தி.
இல்லை, அவங்க அண்ணன் தம்பி திமுக அதான இருக்காங்க.
தளபதி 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 தளபதி.
தளபதி தமிழக வெற்றி கழகம், தளபதி தளபதி வெற்றி கழகம், தளபதி வெற்றி கழகம், தளபதி வெற்றி கழகம், தளபதி.